2025ஆம் ஆண்டு மே 26ஆம் தேதியான திங்கட்கிழமை 24 காரட் தங்கத்தின் விலை 10 ரூபாய் குறைந்துள்ளது.
அதன்படி 10 கிராம் 24 காரட் தங்கம் ரூபாய் 98,070 விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல 22 காரட் தங்கத்தின் விலை ரூபாய் 10 குறைந்து 10 கிராம் 89,890 குறைந்துள்ளது. மும்பை, கொல்கத்தா, பெங்களூரு, சென்னை, ஹைதராபாத் ஆகிய நகரங்களில் 22 காரட் தங்கத்தின் விலையானது 10 கிராமுக்கு ரூபாய் 89,890 உள்ளது. டெல்லியில் மட்டும் 10 கிராம் 22 காரட் தங்கத்தின் விலையானது 10 கிராம் ரூபாய் 90,040 விற்பனை செய்யப்படுகிறது. 24 காரட் தங்கம் மும்பை, கொல்கத்தா, சென்னை ஆகிய நகரங்களில் 10 கிராம் 98,070ஆகவும் டெல்லியில் மட்டும் 98,220ஆகவும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் மே 26, 2025 அன்று வெள்ளியின் விலை 100 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிலோ வெள்ளி தற்போது 99,800 விற்பனையாகிறது. ஆனால் சென்னையில் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 1,10,800 விற்பனை செய்யப்படுகிறது.